ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் அக்காவும் சேர்ந்து செஞ்ச breadhalwaவோட ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது breadhalwa மாதிரி இருந்துச்சா இல்லை எப்படி இருந்துச்சான்னு சொல்லிட்டு வீடியோ கடைசியில் டேஸ்ட் பண்ணி ரிவ்யூ சொல்லுவோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரெட் பீசஸை குட்டி குட்டியாக வெட்டி அதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க.
இந்த ட்விஸ்ட்டை நீ எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. திருந்தலையில வருந்தலையில.
ஆமாம்.
அரைச்சிடலாமா?
ம்.
நல்லா அரைய மாட்டேங்குது. கொஞ்சம் இதை எடுத்துருவோமா?
ம்.
அரைய மாட்டேங்குது.
ம்.
அரைய மாட்டேங்குது.
இன்னும் அரையலையா?
அடியில் உள்ளது அரையுது. கையிலே ஊத்து விட்டு போயிடலாம் போலயில.
6 hours later.
ஃபைனலாக ப்ரெட் பீசஸ்லாம் ஒரு வழியாக அரைச்சி எடுத்தாச்சு. அப்போவும் ஒழுங்காக அரைப்படலை. ஏன்னா நிறையா ப்ரெட் பீசஸை உள்ளே போட்டு அரைக்க ட்ரை பண்ணோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த மாதிரி நடுவில் நடுவில் ரொம்ப பெருசாக இருக்கிறதெல்லாம் கையாலே உதிர்த்து விட்டுக்கலாம்.
ம்ஹும். ஆன் பண்ணியாச்சு.
நெய் விட்டு ஃபஸ்ட்டு முந்திரியை வறுத்து எடுத்துக்கணும்.
இன்னைக்கு இந்த ஸ்வீட்டுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுற நெய் மில்க் மிஸ்ட்.
மில்கி மிஸ்ட்.
எப்படி இருக்கு?
கத்தி வச்சு கத்தி ஒரு ஸ்பூன் போடு. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டு நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக முந்திரி எடுத்து அதையும் இதில் சேர்த்துட்டு பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம்.
நீ சிம்மில் வையில, கறியில் போடக்கூடாது அரிகரண்டி. நான் எடுக்கிறேன் உனக்கு நேக்கா. ம்.
இப்போது எல்லாமே எடுத்தாச்சு. நல்லா பாருங்கள், ப்ரௌனிஷாக வறுபட்டு வந்துடுச்சு. இப்போது அதே கீயில் நம்ம ஆல்ரெடி வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மிக்சியில், அந்த ப்ரெட் க்ரம்ஸை சேர்த்துக்க வேண்டியதான். கம்ப்ளீட்டாக எல்லா ப்ரெட் க்ரம்ஸும் உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 5 to 6 minutes நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க கம்ப்ளீட்டாக. அதுலேருந்து நல்ல ஒரு அரோமேட்டிக் ஸ்மெல் வரும், செம்மையாக இருக்கும். ஒரு கேக் ஃபேக்ட்ரியை க்ராஸ் பண்ணும்போது ஒரு ஸ்மெல் வரும் பார்த்திங்களா, அதே சேம் ஸ்மெல். அந்த மாதிரி அரோமேட்டிக் ஸ்மெல் வந்தோன்னே நம்ம இறக்கிற வேண்டியதான்.
சர்க்கரை எவ்வளோ போடணும்?
நம்ம இனிப்புக்கு தேவையான அளவு ஒரு கப்பு.
ஒரு கப் போடுவோமா? அந்த குட்டி கப்பில்?
அந்த குட்டி கப்பில் ஒரு கப் போடுவோம்.
ஸோ வந்து இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அரோமேட்டிக்கான ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு.
சரி வராது. தண்ணி எவ்வளோ ஊற்றணும்?
ஊற்று நல்லா தாராளமாக.
கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சம் ஊற்றல. ப்ரெட்டெல்லாம் சுற்றி கிண்டி எடுத்துகிட்டு வரணும்.
ம்.
ம், போதும்.
நல்லா கொதிக்கணுமா?
ம்.
ஃபுல்லாக வைக்கவா, சிம்மில் இருக்கட்டுமா?
ஃபுல்லாகவே வை.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அளவு சுகர் எடுத்துக்கலாம். நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதோட வந்து வாட்டர் மிக்ஸ் பண்ணி நல்லா அதை கொதிக்க விட்டுறலாம். அது கூடவே ஒரு 3 ஏலக்காயை பிச்சு போட்டு கொஞ்சமாக பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட்டு அதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். சால்ட் போட்டால் தான் வந்து அந்த சுகர் கண்டென்ட்டை வந்து தூக்கி காட்டும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கொதித்து வந்தோடனே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து அந்த ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாமே உள்ளே சேர்த்துக்க வேண்டியதுதான். சேர்த்ததுக்கப்புறமா இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த ப்ராசஸ் இதோட முடிஞ்சிடுறதில்ல. இதுக்கப்புறம் இன்னும் மில்க், கீ இதெல்லாம் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறமா முந்திரி வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கணும். இப்போ வாங்க நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த வாட்டரோடு மிக்ஸ் ஆகுற மாதிரி ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாமே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பாலும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பால் இதோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் நம்ம கீ சேர்க்கணும்.
போதும்ல, போதும்.
ஓடு தக்கிட்ட ஸ்பூன் வச்சுக்கின்றது ஈஸியாக இருக்கு.
முந்திரியும் போட்டுறவா?
இப்போது கீ சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட பதம் என்னென்னா அந்த கடாயில் ஒட்டாமல் வரணும். ஆனால் வந்து இப்போ கொஞ்சம் ஒட்டுது. அதை வந்து நல்லா கிண்டி விட்டுறலாம். கடாயில் ஒட்டுதுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் குக் பண்ணணும்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நல்லா ஒட்டாமல் வந்துடுச்சு, சூப்பராக வந்துடுச்சு. இப்போது நம்ம அதில் கேஷ்யூ வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இந்த ஸ்டேஜில்
ஐயோ சூப்பராக இருக்கு.
ம்.
சேர்த்துக்கலாம்.
breadhalwa மாதிரியே இருக்கா?
முந்திரி போட்டுருவோமா?
ஆ, போட்டுருவோம். breadhalwa மாதிரியே இருக்கா?
breadhalwa மாதிரி இல்லை, ஆனால் நல்லாயிருக்கு.
ம்.
இந்த Twist நீ எதிர்பார்த்துருக்க மாட்டீல்ல. திருந்தலையில் வருந்தலையில்.
ஆமாம்.